வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. புகழும் இல்லை, புத்தேள் உலகமும் இல்லை, என்மற்று எதற்காகத்தான் மனிதர்கள் வந்து தங்கள் நிலைபெறலும் இந்த வாழ்க்கையை வாழ்கிறார்களோன்னு கேட்ட வள்ளுவர், அப்படி வாழ்வதை விட அழிவது மேல் அப்படின்னு ஒரு தீவிரமான நிலைக்கு போறார். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற குறள். ஒட்டார்பின் ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. ஒட்டார் என்றால் இந்த இடத்துல பகைவர். பகை, உன் மானம் இறங்கும் வகையான விஷயங்களை செய்துவிட்டு பகைவரோடு சமாதானம் செய்து கொண்டு அவர்கள் பின்னால் சென்று ஒரு எளிய வாழ்க்கை தப்பி வாழ்வதை விட அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. அழிவது நல்லது. இருந்த இடம் தெரியாமல் அழிந்தான் என்று அழிவை தேர்ந்தெடுப்பது நல்லதுன்னு சொல்றார். இந்த இந்த இதை கேள்விப்படும் பொழுது எனக்கு நினைவுக்கு வந்த ஒரு ஒரு நபர் வந்து ஜோன் ஆஃப் ஆர்க். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய யூரோப்பில் இங்கிலாந்தும் பிரான்ஸும் நண்பர்கள். பெரும்பாலும் இங்கிலாந்தும் பிரான்ஸும் சண்டை போடும்னா நம்ம சொன்னால் நம்ப மாட்டோம். ஆனால் முதல் உலகப் போருக்கு முன்னாடி வரைக்கும் இங்கிலாந்தும் பிரான்ஸும் அவ்வளோ பெரிய நண்பர்கள்லாம் கிடையாது. அவர்கள் ஒருவர் ஒருவர் எதிர்த்து எதிர்த்து கொண்டே இருந்தவர்கள். அவங்களுக்கு நடுவில் அதுவும் இன்னொரு நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி போனால் நூற்றாண்டு போர்னு சொல்லுவாங்க. ஒரு நூறு வருடங்களாக ரெண்டு நாடுகளும் ஒன்றை ஒன்று சண்டை போட்டிருக்குது ஆயிரத்தி நானூறுகளில். அந்த நூற்றாண்டு போகிறப்ப நிகழ்ந்த ஒரு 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 வரலாற்று புள்ளி தான் Joan of Arc. Joan of Arc வந்து ஒரு பதினேழு வயது பெண், பதினேழு வயது இளம் பெண். இத்தனைக்கும் போர் குடியில் வந்தவள்லாம் கிடையாது. ஒரு பெசன்ட், ஒரு விவசாய குடும்பத்தில் வர்ற பெண். அவளுக்கு ஒரு நாள் ஒரு கனவு வருது. பிரான்ஸ் கிட்டத்தட்ட தோர்த்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இந்த இந்த மாதிரி போர் புரிஞ்சு அந்த பிரான்ஸோடைய தனித்தன்மையை காப்பாற்ற வேண்டியது அவளுடைய கடமைன்னு சொல்லி அவளுக்கு ஒரு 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 விஷன் கிடைக்குது. அவள் வந்து ஒரு ஒரு தன்னுடைய பெண்மையை மறைத்து ஒரு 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 இளைஞனை போல வேடமிட்டு கொண்டு அந்த பிரான்ஸோடைய டியூக்கை வந்து கன்வின்ஸ் பண்ணி இப்படி போய் நம்ம தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கன்வின்ஸ் பண்ணி ஒரு ஒரு படையை எடுத்து தலைமை தாங்கி சென்று சில வெற்றிகளும் அடைகிறாங்க. அந்த வெற்றிகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு சில வருடங்கள் தொடர்ந்து போர் நடக்கும் பொழுது ஒரு இடத்துல வந்து தோல்வியற்று கைதாகிறாங்க. கைதாகல பிரான்ஸ் வந்து ஒரு கைதியாக, எக்ஸ்சேஞ்ச் கைதியாக வந்து அந்த பெண்ணை வந்து ஒப்படைச்சிடுறாங்க, இங்கிலாந்துல ஒப்படைச்சிடுறாங்க. இங்கிலாந்து வந்து விசாரணையில் வந்து சொல்கிறாங்க, நீ உனக்கு விஷன் கிடச்சிது அப்படின்னு சொல்கிறது சொன்னது தப்பு, அது ஒரு பொய்ன்னு ஒத்துக்கோ. ரெண்டாவது, நீ நீ வந்து ஆண், உன்னுடைய உன்னுடைய ஜெண்டரை மறைச்சி நீ சண்டை போடுறது தப்பு. இதெல்லாம் நீ ஒத்துக்கிட்டேன்னா உனக்கு வந்து நீ பெண் என்பதால் உனக்கு வந்து வந்து லைஃப் தரோம், சிறை வாழ்க்கை சிறை தண்டனை தான், பட் உனக்கு மரண தண்டனை இல்லை, அதிலிருந்து தப்பலாம் அப்படின்னு ஒரு ஆய்ப்பு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது, ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தல் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் என்றுங்கிற மாதிரி இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எதிரிகள் கூட தன்னுடைய எல்லா கொள்கைகளையும் தன்னுடைய கனவை தனக்கு வந்த விஷனையும் வந்து ஒன்றும் பொய் என்று சொல்லிவிட்டு அப்படி ஒரு வாழ்க்கை வாழ தேவையில்லைன்னு முடிவெடுக்கிறவள் பதினேழு வயது பெண். ஒரு சில நேரங்கள் அது அந்த அந்த கிட்டத்தட்ட பதினேழு வயதுல ஒரு என்ன உலக தெளிவு இருந்துட முடியும், ஆனால் கூட அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய முடிவுகள் அவங்க எடுத்ததை பார்க்கும் பொழுது இந்த மனித இந்த மாதிரி ஹானர் ஹானரை முதன்மையாக எடுக்கக்கூடிய மனிதர்கள் வரலாறு முழுக்க இருக்கிறாங்கன்னு தோணுது. இன்னொரு குறளை பார்க்கலாம். ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையை கெட்டான் எனப்படுதல் நன்று. சிந்திக்கலாம் நண்பர்களே, தொடர்ந்து சிந்திக்கலாம். நன்றி.